வணக்கம். செல்வ வளம் தரும் சித்ரா பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி வரும். ஆனால் மற்ற எந்த பௌர்ணமிக்கும் இல்லாத சிறப்பு சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு. அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமியில் முழு நிலவு அழகாக பிரகாசித்தாலும் அதில் உள்ள களங்கங்கள் மிக மெலிதாக காண கிடைக்கும். ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்று நிலவு தனது கிரகணங்களை பூர்ணமாக பொழிந்து கொஞ்சம் கூட களங்கமே காணப்படாமல் காட்சியளிக்கும். அதனால்தான் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதோடு தமிழ் புத்தாண்டில் முதன் முதலாக வரும் முழு நிலவு நாள் என்பதாலும் இதற்கு சிறப்பு சேர்கிறது. சித்திரையின் வருகை வசந்த காலத்தின் வருகையை அறிவிக்கிறது. குளிர்காலம் முழுமையாக முடிந்து இதமான இளம் வெயில் தொடங்கும். மாம்பூக்கள் மலர்ந்து எங்கும் மணம் பரப்பும். அதோடு வேப்பம்பூக்களும் பூத்திருக்கும். இது வாழ்வில் இனிமையும் கசப்பும் இணைந்தே காணப்படும் என்ற தத்துவத்தை விளக்குவதாக உள்ளது. அதனால்தான் சித்திரை முதல் தேதி அன்று அறுசுவையும் சேர்ந்த உணவை சமைத்து உண்டார்கள் நம் முன்னோர்கள். இனிமைக்கு வெல்லம், புளிப்புக்கு மாங்காய் அல்லது புளி, கசப்புக்கு வேப்பம்பூ, துவர்ப்புக்கு வாழைப்பூ அல்லது நெல்லிக்காய், கரிப்புக்கு உப்பு, எரிவு எனப்படும் காரத்துக்கு மிளகு என சமைத்தார்கள். நம் முன்னோர் சொல்லி வைத்த இந்த உணவு முறை சரிவிகித உணவு என உலகின் மற்ற நாட்டினர் பலராலும் போற்றப்படுகிறது. இளவேனில் காலத்தில் தொற்றிடக்கூடிய வெம்மை நோயில் இருந்து வேப்பம்பூவும் நெல்லிக்காயும் நம்மை பாதுகாக்கும். மிளகு உடலில் உள்ள விஷ பொருட்களை வெளியேற்றும். அதனால்தான் அறுசுவை உணவு என சிறப்பித்து அந்த நாளில் செய்யச் சொன்னார்கள். சித்திரையும் சித்திரகுப்தரும். சித்திரை மாத பௌர்ணமி சித்திரகுப்தருக்கு உரிய நாளாக போற்றப்படுகிறது. அன்றுதான் அவரது அவதார தினம். மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை மிக துல்லியமாக எழுதும் பணியை வெகு சிறப்பாக செய்து வருபவர் சித்திரகுப்தர். ஒரு முறை அனைத்து திக்கு பாலர்களும் கைலாசத்திற்கு சென்று ஈசனையும் உமையம்மையையும் வணங்கினார்கள். அனைவரது முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்திருந்தது. ஆனால் யமனின் முகம் மட்டும் சற்றே வாட்டமாக இருந்தது. காரணம் கேட்டார் ஈசன். இறைவா, பூமியில் மக்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் நானோ ஒருவன் அனைவரது பிறப்பு இறப்பு கணக்குகளையும் அவர்களது பாவ புண்ணிய கணக்குகளையும் என் ஒருவனால் சமாளிக்க முடியவில்லை. எனக்கு துணையாக கணக்கு வழக்குகளை மிக கவனமாக பாதுகாத்து எழுதி வைக்கும் நம்பிக்கையான உதவியாளன் ஒருவன் கிடைத்தால் என் பாரம் குறையும் என்று வேண்டுகோள் வைத்தான் யமன்.
சிவனும் உன் கோரிக்கை நியாயமானதுதான். உரிய நேரம் வரும்போது உனக்கு அந்த உதவியாளன் கிடைப்பான் என்று அருளினார். அகமகிழ்ந்த யமன் தன் உலகம் சென்றான். பிரம்மதேவர் குழம்பி போனார். ஏனெனில் உதவியாளனை படைக்கும் பொறுப்பை அவரிடம் விட்டுவிட்டார் ஈசன். சிந்தித்தார் பிரம்மா. சூரியன் ஒருவனால் தான் இத்தகைய ஒருவனை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். பிரம்மதேவர் சூரியன் மனதில் ஆசையை தோற்றுவித்தார். அதனால் அவன் மனதில் காதல் உண்டானது. வானவில்லை அழகான பெண்ணாக மாற்றி நீலாதேவி என்று பெயரிட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார் சூரிய பகவான். அவர்களுக்கு சித்ரா பௌர்ணமியன்று பிறந்தவர்தான் சித்திரகுப்தர். இன்னொரு புராண வரலாற்றின்படி கைலாயத்தில் அழகான தங்கத்தகட்டில் சித்திரம் ஒன்றை வரைந்தாள் பார்வதி. சிவபெருமான் அதற்கு உயிர் கொடுத்தார். சித்திரத்திலிருந்து தோன்றியதால் சித்திரகுப்தர் எனப்பட்டார். சித்திரபுத்திரன் எனவும் சொல்வார்கள். சித்திரகுப்தருக்கு உரிய வயது வந்தவுடன் கல்வி கற்பித்தார் சூரிய பகவான். கல்வி, கணிதம், இலக்கணம் என அனைத்திலும் சிறந்து விளங்கினார். தந்தையின் யோசனைப்படி ஈசனை நோக்கி தவம் இருந்தார். சிவபெருமான் அவரது தவத்திற்கு மெச்சி நேரில் தோன்றி இனி நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும் என்று வரமளித்தார். அதை சோதித்து பார்க்க படைப்புத் தொழிலில் இறங்கினார் சித்திரகுப்தர். கவலைக்கு உள்ளான பிரம்மா சூரியனை அழைத்து விஷயத்தை கூறினார். உடனே சூரியன் மகனை அழைத்தார். மகனே, படைப்புத் தொழில் பிரம்மனுக்கு உரியது என்று மகேஸ்வரனால் முன்பே ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. அதனால் அதில் நீ தலையிடக்கூடாது. நீ பிறந்ததே யமனின் உதவியாளனாக இருந்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை கவனித்துக் கொள்ளத்தான். எனவே நீ அங்கு சென்று உயிர்களின் கணக்குகளை யமனுக்கு எடுத்து கூறு. அவர் அதற்கு தகுந்தபடி தண்டனை அளிப்பார் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அதோடு என்றும் தீரவே தீராத கணக்கு எழுதும் புத்தகத்தையும் அளித்தார். அதை சிரமேற்கொண்ட சித்திரகுப்தர் யமலோகம் சென்று விவரங்களை கூறினார். தன் நம்பிக்கைக்குரிய உதவியாளன் கிடைத்துவிட்டான் என்று உடனே சம்மதித்தார் யமதர்மராஜன். இறையானருக்கு நன்றியும் தெரிவித்தார். அன்று முதல் இன்று வரை மக்களின் மனதில் ஒளிந்திருக்கும் எண்ணங்களையும் அவர்கள் செய்யும் நல்வினை தீவினைகளையும் சாரணர்கள் என்ற ஒற்றர்களின் உதவியால் கண்டறிந்து எழுதி வருகிறார் அவர். அனைத்தையும் மிக மிக ரகசியமாக பாதுகாப்பதால் சித்திரகுப்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. குப்தர் என்றால் ரகசியம் காப்பவர் என்று பொருள். இவர் வலக்காலை ஊன்றி இடக்காலை மடித்து சுகாசன நிலையில் வீற்றிருப்பார். வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் சுவடியும் இருக்கும். மயன் மகள் பிரபாவதி, மனுவின் மகள் நீலாவதி, விஸ்வகர்மாவின் மகள் கர்ணிகி ஆகியோர் இவரது மனைவியர். அக்கிரசந்தானி என்பது இவரது கணக்கு புத்தகத்தின் பெயர்.
பண்டைய காலத்தில் சுத்திரபுத்திர நாயனார் நோன்பு மிக பிரபலமான ஒன்று. அன்று விரதமிருந்து கோயில் சென்று அங்கே கூட்டமாகவோ தனியாகவோ அமர்ந்து இவரது கதையை படிப்பார்கள். அவ்வாறு செய்தால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களின் பலன் குறையும், உடல் நலம் சீராக இருக்கும், புண்ணியம் கூடும், வாழ்வில் செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகம். இந்த நோன்புக்கு ஒரு புராண கதையும் உண்டு. பலகாலம் முன்பாக முக்திபுரி என்ற ஊரில் கலாவதி என்ற இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அவள் தன் தோழியரோடு வனத்தின் அழகை காணச் சென்றாள். காட்டின் நடுவில் ஒரு சிறு கோயில் இருந்தது. அங்கு சில தேவக்கன்னியர் பூஜை செய்து கொண்டிருந்தனர். அதில் ஒருத்தி சித்திரகுப்த நயினாரின் கதையை படித்துக் கொண்டிருந்தாள். அதிசயமும் ஆச்சரியமும் அடைந்த கலாவதி வெளியில் காத்து நின்றாள். பூஜை முடிந்ததும் தேவக்கன்னியர் வந்தனர். அவர்களில் ஒருத்தி கலாவதியை பார்த்துவிட்டு அவள் அருகில் வந்தாள். தேவி, நீங்கள் அனைவரும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தேவ கன்னியர்களான நீங்கள் யாரை வழிபட்டீர்கள் என்று பணிவாக கேட்டாள். அதற்கு அக்கன்னி, பெண்ணே, இன்று சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தனின் நாளான இன்று அவரது அவதார கதையை படித்து விரதம் இருந்து பூஜிப்பவர்களுக்கு வாழ்வில் செல்வம் செழித்தோங்கும். நல்ல கணவன், நல்ல குழந்தை என அரிய வாழ்க்கை கிடைக்கும். ஆண்கள் இதை செய்தால் எண்ணிய காரியங்களில் வெற்றியும் இனிமையான இல்லறமும் வாய்க்கும் என்றாள். உடனே கலாவதி அந்த பூஜை முறையை எங்களுக்கும் கற்று தந்தருள வேண்டும் என்று வேண்டினாள். அந்த தேவக்கன்னியும் அவ்வாறே செய்தாள். அது முதல் கலாவதி சித்திரபுத்திர நயினார் நோன்பை கடைபிடித்தாள். அதன் பலனாக அகமபுரியின் அரசன் வீரசேனனின் மனைவியாகும் பலனை பெற்றாள். சித்திரகுப்த நயினார் நோன்பு கடைபிடித்ததால் தான் தனக்கு செல்வ செழிப்பும் புகழும் மிக்க வாழ்வு கிடைத்தது என கருதி அந்த நோன்பை தரணியெங்கும் பரப்பினாள் கலாவதி.